நாம் சேரப்படையை நேராக சந்திக்கின்றோம். படையின் இடப்புறம் முடியன். வலப்புறத்தில் வாரியன். நடுவில் நான் இருக்கிறேன். பறம்பில் நுழைந்த எவனுக்கும் உயிர் இருக்கக்கூடாது. கொற்றவைக்கான இறுதிப் படையல். குருதி ஆறாய் ஓடட்டும். புறப்படுங்கள். போர் துவங்கட்டும் என்று பாரி உச்சக்குரலில் இறைய, பறம்பினர் குரல் வெடிக்க கொம்பொலி எழுப்பினர். வாட்களைத் தட்டி பேரொலி எழுப்பினர். விண்ணும் மண்ணும் அதிர்ந்தது. காடைக்குடியினர் விலங்குகளின் வேட்டை உறுமல்களையும் வெளிப்படுத்த காடுகள் கலங்கின. பறம்பினர் அணி அணியாகப் பிரிந்து முன்னேறினர். பறம்பு போரில் இறங்கியது. பாரி இரண்டு உறுமிகளையும் எடுத்துக்கொண்டு எழுந்தான். வாரியன் பதறினார். ஆனால் கொற்றவை இறங்கியது போல் கண்கள் சிவந்து உக்கிரமேறி இருந்தவனை நெருங்க அனைவரும் பயந்தனர். பாரி செம்மலையிலிருந்து தாவி இறங்கத் துவங்கினான். முடியன் படையின் இடப்புறத்திற்கு ஓடினான். ஆனால் வாரியன் வலப்புறத்திற்குச் செல்ல மனமின்றி பாரியைப் பின்தொடர்ந்தார். பறம்பு சேரப்படைகளை நோக்கி முன்னேறியது. புலி அருவியின் எதிரிலிருந்த இராசசிம்மன் பறம்பின் படை முன்னேறி வருவதையும் படையின் நடுவில் பாரி வருவதையும் கண்டு மனம் மகிழ்ந்தான். முன்னேறுங்கள் என்று சத்தமிட ஆயிரக்கணக்கான சேர வீரர்கள் பறம்பு வீரர்களை நோக்கிச் சென்றனர். இரண்டு படையினரும் ஒருவரை நோக்கி ஒருவர் ஓட பறம்பினர் வெறியுடன் பாய்ந்தனர். மான்களை வேட்டையாட விரட்டும் புலிகளில் வேகமான புலி அனைத்திற்கும் முன்னால் செல்வது போல பாரி முன் சென்றான். இரண்டு கைகளையும் பின்னோக்கி நீட்டியபடி பாரி ஓட, கத்திகள் நிலத்தை உரசி புழுதிப் புயலையும் நெருப்புப் பொறிகளையும் உருவாக்கிச் சென்றது. பாரியின் உடலில் உறுமியின் கத்திகள் பட்டால் பகைவரின் வாளால் நேர வேண்டிய மரணம் அவனது வாளாலேயே நேரிடும் என்று எண்ணிய வாரியன் பாரியைக் காக்க அவனைத் தொடர்ந்து சென்றார். பறம்பின் படை நெருங்கிய கணத்தில் சேரப்படை பரவலாக முன்னேறாமல் பாரியை நோக்கிக் குவிய, சேரப்படையின் உத்தியை முடியன் கணப்பொழுதில் புரிந்து கொண்டான். அடுத்த கணம் அம்பு போன்று குவிந்த சேரப்படையை உடைக்க வலப்புறம் திரும்பினான். கூட்டமாக ஓடிவந்த சேர வீரர்கள் உறுமியின் ஆற்றலையோ அதைப் பிடித்திருந்த கைகளின் வேகத்தையோ உணராமல் இருந்தனர். உறுமியைப் பற்றியிருந்த பாரியின் கைகளின் இருதலைத் தசைகள் திமிலைப் போல் திரண்டிருக்க, நரம்புகள் புடைத்து குருதி நாளங்கள் விம்மியது. ஆவேசம் திமிறியது. வேகமாக முன்னேறிய பாரி ஆயிரக்கணக்கான வீரர்களினூடே நுழைந்தான். அடுத்த கணத்தில் சூறாவளி உருவானது. அடங்காச் சினம் ஆர்ப்பரிக்கும் வெறியைக் கொப்பளிக்க, உக்கிரமேறியிருந்த பாரி கட்டுக்கடங்காப் பாய்ச்சலை வெளிப்படுத்த.